நாலு கேள்வி முடிஞ்சு எப்படி போக போகுதுன்னு பாருங்க. இப்ப உலகத்துல தான் இரவு பகல் அல்ல, அங்க சூரியன் மறைகிற ஒன்றும் இல்லை கபருக்குள்ள. உம்மாட வகுத்துல இருக்கிற சூரியன் மறைஞ்சது விளங்கிச்சா? இரவு பகல் விளங்கிச்சா எங்களுக்கு? எங்களுக்கு தான் ஒன்பது மாசம், அங்க ஒன்பது மாசம் எல்லாம் இல்லை, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆலமுல் பர்சக்ல சகோதரர்களே, கபர்ல ஒன்றும் இல்லை. இந்த நாலு கேள்வியை கேட்டத்தோட பதில் சொல்லிட்டோம் தானே, மாஷா அல்லாஹ். உடனே இவருக்கு ஆறு வகையான இன்பங்கள் கொடுக்கப்படும். உடனே எத்தனை வகையான இன்பங்கள்? ஆறு வகையான இன்பங்கள் கொடுக்கப்படும். முதலாவது இன்பம் சகோதரர்களே சொல்லப்படும், ஃபஅஃப்ரிஷூஹு மினல் ஜன்னா, சொர்க்கத்துடைய விரிப்ப விரிங்க. இப்ப உடனே நீங்க இங்க பாய் விரிச்சிருப்பீங்க, பழைய பாய் கொஞ்சம் எடுங்க, பாயெல்லாம். ஃபஅஃப்ரிஷூஹு மினல் ஜன்னா, முதலாவது நன்மாராயம், சொர்க்கத்துடைய விரிப்ப விரிங்க.